புது கிழமை இரவு ஐம்பத்தி இருக்கு மகாநட்சத்திர மாசி மாதம் மாசி மாதத்துக்கு ரொம்ப நல்ல உங்களுக்கு நல்ல அனுகூலமான மாசம் தான் சூரியன் வந்து உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறாரு சூரியன் சனி புதன் மூணு கிரகம் வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கு இது வந்து சூப்பர் அப்படின்னு சொல்ல மாட்டேன் பட் ஆனால் வந்து எல்லா விஷயத்தையுமே அனுசரணம் பண்ணி போக பழகிக்கங்க அதே மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு கெட்டது நடக்குது உங்களை பற்றி யாராவது தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னா அதை கிராஸ் பண்ணி போக பழகிக்கணும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிறைய நல்லதும் நடக்கும் அதே நேரத்தில் உங்கள் மனசை பாதிக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் அதை இப்போ பொதுவாக அதை கிராஸ் பண்ணி போக பழகிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா இன்னும் ஒரு சில மாதங்களில் உங்களுக்கு ராக ராகு கேதுவும் வரப்போகுது ராகுவும் உங்களுடைய ராசிக்கு வரப்போகிறாரு இன்னும் ஏழு சனி கம்ப்ளீட்டாக முடியல இப்போ ஜென்ம சனி தான் நடந்துட்டு இருக்கு இனி அடுத்தது சனி பயிற்சி வரப்போகுது ஆனால் பொருளாதாரத்துக்கு உங்களுக்கு நல்லா இருக்கு இந்த மாதம் வந்து பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு இப்போ என்ன அப்படின்னா உங்களுக்கு ரா இது வந்து என்னென்னா சனியும் புதனும் சேர்ந்து உங்களோட ராசியில் இருக்கு அப்போ வந்து மன சஞ்சலங்கள் நீங்கள் எடுத்த முடிவு கரெக்டாக என்ன அப்படின்னு குழப்பமான மனநிலைகள் நிறைய பேத்துக்கு வரும் ஆனால் எதை பற்றியுமே யோசிக்காதீங்க கும்ப ராசி அப்படின்னாலே அது ஒரு பிரபஞ்ச ராசி தான் பேர் ஆற்றல் உடைய ராசி நிறைய விஷயங்கள் அந்த கும்பராசிக்குள்ள இருக்குது அதனால நல்ல இன்டெலிஜென்ட் அப்படிங்கறத காட்டிலும் சூப்பர் இன்டெலிஜென்ட் அப்படின்னா யார் தெரியுங்களா கும்பராசில சதய நட்சத்திரத்துக்கு அது இருக்கு அது வந்து என்னென்னா மிகப்பெரிய லெவலில் சக்தி இருக்குது அதை நீங்கள் உணர்ந்து செயல்படணும் வேறு எதுவுமே இல்லை நல்லபடியாக செயல்பட்டீங்க அப்படின்னா எல்லாமே நல்ல விதமாக மாறும் பொதுவாகவே தெய்வ பலமும் தெய்வ அனுகிரகமும் வந்து உங்களுக்கு இயற்கையாகவே இருக்குது நீங்கள் சாமியை கும்பிட்றீங்களோ இல்லையோ ஆனால் அது இயற்கையாக உங்களுக்கு இருக்குது ஏன்னா பிரபஞ்ச ராசின்னு சொல்லினா பிரபஞ்ச ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி வந்து கும்பராசி தான் பன்னெண்டு ராசிகளில் தான் அது இருக்குது அதனால தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் ஆனால் இந்த மாதம் வந்து உங்களோட ராசியில் சனியும் புதனும் சேர்ந்துருக்கனால உங்களை பற்றி தேவையில்லாத வீண் வதந்திகள் நீங்கள் செய்யாத ஒரு தப்புக்கு பனிஷ்மெண்ட்டோ அல்லது உங்களை வந்து பிளேம் பண்ணுவாங்க இதிலேருந்தெல்லாம் அழகாக கிராஸ் பண்ணி கடந்து வந்துட்டீங்கனாலே மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு வெற்றி நீங்கள் சண்டை போடாதீங்க கொஞ்ச நாளைக்கு வந்து யார்கிட்டையும் சண்டை போடாதீங்க ஆனால் உங்கள் ம மைண்டில் பதிய வச்சுக்கோங்க என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சாங்களோ நீங்கள் வந்து கவலையே பட வேண்டாம் அதுக்காக எந்த ஸ்ட்ரெயினும் பண்ணிக்க வேண்டாம் கருமாக வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வேலை செய்யும் உங்களுக்கு என்னென்ன விஷயம்லாம் செய்கிறாங்களோ அது அப்படியே அவங்களுக்கு திரும்ப வரும் கருமா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலை செய்யக்கூடியதும் கும்பராசி தான் ஸோ அதனால் நீங்கள் எதையுமே கண்டுக்காமல் கடந்து வந்து பழகிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் ஜெயிச்சிட முடியும் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்குது புதுசாக பார்ட்னர் வர்றது ஏற்கனவே இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸ் கிட்ட பிராப்ளம் ஆகிறது இது எல்லாமே நடக்கும் ஆனா தொழிலில் மாற்றம் உறுதியாக உண்டு தொழிலில் நிரந்தரமான வருமானம் வருமானத்தில் தடை இருந்தா அது எல்லாமே அகன்றும் இந்த மாதம் ஏன்னா சூரியன் வந்துட்டாரு உங்க ராசிக்கு அதனால நல்லா இருக்கும் இதாவது தெய்வ அனுகூலத்தை நீங்கள் தேடிக்கீங்க தெய்வ பலம் வந்து இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது உங்களுடைய ராசியில் கிரகம் வந்து சூரியனும் சனியும் சேர்ந்திருக்கனால உடல்நிலை பாதிப்புகள் வரும் மனசும் சேர்ந்து கூடவே பாதிக்கும் ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கோங்க நிறைய நீங்கள் சாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு உடல் வலிமை தேவை சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அதுங்கிறத மனசில் வச்சுக்கணும் ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த பிரச்சனையை சமாளிக்கிறேன் அடுத்த பிரச்சனையை பண்ணுறேன் அப்படின்னு ஓடிட்டே இருக்கும்போது உங்களை பற்றி நீங்கள் செல்ஃபாக கேர் பண்ணுறதுக்கு மறந்துடுவீங்க ஸோ அதனால் சாப்பிடக்கூடிய விஷயங்களை நல்லா சாப்பிடணும் அதே மாதிரி இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஃபுட் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே சனியும் சேருது புதனும் சேருது ரெண்டாவது சூரியனும் சேருது எல்லா கிரகமும் இருக்கு அதனால ஃபுட்டில் பரிச்சயம் இல்லாத உணவுகளை எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க அது ரொம்ப தப்பு அது இந்த மாதம் ஃபுட் பாய்சன் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்கள் அதுக்கப்புறம் மருத்துவ செலவுகள்லாம் நடக்கும் அதில் கவனமாக இருந்துக்குங்க சத்து உள்ள உணவுகளை எப்பவுமே சாப்பிடுங்க முக்கியமாக அத்திப்பழத்தை தேனில் ஊற வச்சு சாப்பிடுங்க அது வந்து தாந்திரிக பரிகாரம் கூட அது நிரந்தர வருமானத்தை கொடுக்கும் உங்களுக்கு உங்களுக்கு தான் சொல்றது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றலை அதிகரிக்கிறதுக்கு இதெல்லாமே உதவும் நல்ல ஃபுட்டில் ரொம்ப கான்சியஸா இருங்க வீண் மருத்துவ செலவுகளை அவாய்ட் பண்றது நல்லது அதுக்காக அவ்வளோ தூரம் மாதிரி வண்டி வாகனங்கள்ல போகும்போது ஜாக்கிரதையா போங்க ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு சுக்கரன் உச்சங்க இந்த மாசம் வந்து வருமானம் நல்லா அழுங்க அதாவது நீங்க ஒரு லட்ச ரூபாயா டார்கெட் பண்ணீங்க அப்படின்னா பத்து லட்ச ரூபாயா மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு ஏன்னா ராகுவும் சுக்கரனும் சேர்ந்து ரெண்டாம் இடத்துல இருக்கு பல கோடிகளை அள்ள முடியுங்க கவலையப்படாதீங்க நீங்கள் என்ன எஃபர்ட் போடுறீங்களோ அதுக்கு உண்டான விஷயங்கள் தானாக தேடி வரும் வருமானத்தில் ரொம்ப ரொம்ப சூப்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே புதன் போய் அந்த இடத்துல ரெண்டாம் இடத்துல ஆகுது ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு பணம் உறுதியாக இந்த மாதம் வரும் நீங்கள் அளவுக்கு மீறின பணமே உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அதே மாதிரி கமிட்மெண்ட் யாருக்கும் கொடுக்காதீங்க கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகும் ஐந்தாம் இடத்துல உங்களுக்கு செவ்வாய் இருக்குது பத்து குடையவர் ஐந்தாம் இடத்துல இருக்கார் ஒரு நல்ல அதிர்ஷ்டம் தானாக தேடி வரும் ஒரு சிலருக்கெல்லாம் வந்து உத்தியோக ரீதியாக ப்ரமோஷன் கிடைக்கிறது அதே மாதிரி தொழில் ரீதியாக வந்து வெளியூர் வெளிமாநிலம் செல்றது இந்த மாதிரி அமைப்பு தொழில் ரீதியாக ஒரு நல்ல அதிர்ஷ்டம் அடைக்கிறது தொழிலுக்காக ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறது இது எல்லாமே நடக்கும் குருவும் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார் செவ்வாயும் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார் உங்களுக்கு மூ மூணு பத்துக்குடையவர் தான் வந்து செவ்வாய் அவர் வக்ர நிவர்த்தியை ஐந்தாம் இடத்துல இருக்கனால ஒரு திடீர் அதிர்ஷ்டம் தானாக தேடி வரும் உத்தியோக ரீதியாகவோ அல்லது தொழில் ரீதியாகவோ இது கண்டிப்பாக நடக்கும் அதே மாதிரி குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள் ஏழாம் இடத்த சூரியன் சனி புதன் மூணும் பார்க்கறனால கலத்திரம் அப்படிங்கிறது அதாவது உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கிட்ட வந்து ஏதாவது ஒரு சிறு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் சண்டைகள் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு அதனால அதுல ரொம்ப கவனமாக இருங்க வார்த்தைகளை விடாதீங்க தேவையில்லாத பிரச்சனைகள் பண்ணாதீங்க உங்க மேல தப்பு இருந்தாலும் சரி தப்பு இல்லைனாலும் சரி சாரின்னு கேட்டுருங்க இல்ல மூவ் ஆன் பண்ணி அதாவது வெளியில போயிருங்க நீங்க வெளியில போயிட்டீங்க இல்லைன்னா அந்த இடத்துல இல்லாம வேற பக்கம் போயிட்டீங்கன்னா பிரச்சனைகள் வராது அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு அதாவது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி மருத்துவ செலவு அப்படிங்கறத வந்து இந்த மாசம் வந்து மனசும் உடம்பும் சேர்ந்தே கெட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால ரொம்ப கான்சியஸா இருங்க உடலும் உள்ளமும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் எவ்வளவு பெரிய பிரச்சனை ஹேண்டில் பண்ண முடியும் அதனால் அதில் ரொம்ப ரொம்ப உங்களையும் பார்த்துக்கிட்டு உங்கள் லைஃப் பார்ட்னரையும் பார்த்துக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல விஷயங்கள் நல்ல மார்க் எடுக்கிறது நல்ல ஞாபகத்திறன் புத்தி கூர்மை அறிவு எல்லாமே நல்லா இருக்குது தக்ஷாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள் ஹயகிரிவர் வழிபாடு பண்ணுங்கள் நல்ல மதிப்பெண்களை எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அமையும் உங்களுக்கு அதே மாதிரி உயர்கல்வியில் படித்தவங்க நல்ல ரேங்க்கில் பாஸ் ஆகி வெளியில் வர்றதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு சிலருக்குலாம் கேம்பஸ்லேயே கடவுள் கிடைக்கிறது அதே மாதிரி படித்து முடிச்சோன்னே வேலை கிடைக்கிறது யூபிஎஸ்சி எழுதியிருக்கிறவங்களுக்கு ஐஏஎஸ் எழுதிருக்கிறவங்க ஐபிஎஸ் டிஎன்பிசி ரயில்வே ஆர்ஆர்பி இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதிருக்கீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம் தான் நீங்கள் என்ன முயற்சி பண்ணீங்களோ அதுக்கு உண்டான பலன் தானாக தேடி வரும் கவலையப்படாதீங்க ஐந்தாம் இடத்துல வந்து இருக்கனால நீங்கள் தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு சிலருக்கு வழி சொத்துக்கள்லாம் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வாகும் பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆடு ஆபரண சேர்க்கை உண்டு வீட்டில் இவ்வளோ நாளாக உங்களுக்கு பர்மிஷன் கிடைக்காத விஷயத்துக்கு இப்போ பர்மிஷன் கிடைச்சிரும் புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் ஸ்டார்ட் அப் பண்ணுங்கள் அது உங்களுக்கு பெரிய லெவலில் க்ரோத் ஆகும் ரெண்டாவது வந்து வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது நீங்கள் வாழ்க்கையில் யார் முன்னேறது சாதிக்கிறது அது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும் அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க ஒரு சிலருக்கு வந்து திடீர்னு திருமணம் ஆகிறது வாய்ப்புகள் இருக்கு ஏழாம் இடத்தை சுக்கிரனும் ராகும் மேரேஜ் ஆகுறது அப்புறம் பொதுவாகவே சனியும் புதனும் யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க இவன் என் தானே அப்படின்னு சொல்லி நீங்க போய் ஜாமீன் போட்டிங்க பல லட்சங்கள் பல கோடிகளை இழக்கிற மாதிரி வந்துடும் பணம் போனால் போயிட்டு போது மனசும் போயிரும் அந்த உறவும் போயிடும் இதுலேருந்து வெளியில் வெளியில வர்றது ரொம்ப கஷ்டம் அதனால ஜாமீன்லாம் போடாதீங்க ஒருத்தரை நம்பாதீங்க தேவையில்லாத வதந்திகள் உங்கள் மேலே வரும் ஜாமீன் போடவே போடாதீங்க ஒரு சிலருக்கு காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை காதல் தோல்வி கண்டிப்பாக உறுதியாக உண்டு காதல் பண்ணிட்டு இருக்கவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் புதன் நீச்சமாகப் போகுது உங்களுக்கு அஞ்சு குடைவர் நீச்சமாகி போய் ராகுவோட சேருது காதலில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க அது சார்ந்து காதல் வந்து உங்களுக்கு பிரேக்கப் ஆகுது லவ் பிரேக்கப் ஆகுது அப்படின்னா அதை தாண்டி வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இருக்குது சாதிக்கிறதுக்கு உங்களுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க உண்மையான அன்பை கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்கன்னு புரிஞ்சு நடந்துக்கங்க காதல் விஷயங்கள்லாம் பெரிய லெவலில் நீங்கள் வந்து கொண்டு போகாதீங்க அது ரீதியான பிரச்சனைகள் இருக்குது பொதுவாகவே ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது வந்து இந்த மாதம் வந்து கொஞ்சம் ஒரு மனக்கசப்பை கொடுக்குற மாதிரி தான் வருது அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப சூப்பர் தொட்டதெல்லாமே வெற்றி அப்படிங்கிறது அரசியல் துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உறுதியாக உண்டு அதே மாதிரி அரசாங்கத்துறை சம்பந்தப்பட்டவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் திடீர்னு ஒரு பனிஷ்மெண்ட் கிடைச்சிரும் இல்லை நீங்க விரும்பாத இடத்தி உங்களை கொண்டு போய் போட்டுருவாங்க அதே மாதிரி பொதுவாகவே உத்தியோகத்தில் இருக்க கையெழுத்து போடுற விஷயங்கள்ல அடுத்தவங்களை நம்பி ஒரு விஷயம் செய்யறதுல கணக்கு வழக்குங்களில் கேஷை ஹேண்டில் பண்ணுறதுல கவனமாக இருங்க பெண்களாக இருந்தால் சோஷியல் மீடியாவில் இருக்கிற விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணுங்க முகம் தெரியாத கிட்ட ஃபோனில் பேசுறது சேட் பண்ணுறது சோஷியல் மீடியாவில் போய் உங்களுக்கு உண்டான அன்பை தேடுறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க தெரியாத நபர்கள் சந்தேகப்படக்கூடிய நபர்கள்ட்டெல்லாம் இந்த இருங்க எப்போவுமே அவேர்னஸாக அலாட்டாக இருந்தால் தான் இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது பொதுவாகவே கும்பராசிக்கு இந்த மாசி மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்